இந்த தியான பயிற்சியால் எப்படிப்பட்ட துக்கமாவது அழிஞ்சி போகும். அனைத்து கர்மங்கள் எரியப்படுது, ஆரோக்கியம் வருது, ஆனந்தம் வருது, அனைத்தும் கிளியர் ஆயிட்டு இருக்குது, தூய்மையாயிட்டு இருக்கிறோம், ஆன்ம வளர்ச்சி அடையிறோம், முன்னேறி போறோம். இவ்வளவு இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டப்படலாம். நமக்கு உடலுக்கு காயமானா நம்மளுக்கு வலி இருக்கும், அதுவே மனதுக்கு காயமானா நம்மளுக்கு துக்கம் வரும். இந்த உடலுக்கு சம்பந்தப்பட்ட அனாரோக்கியமோ, ரிலேஷன்ஷிப்ஸு, ஃபைனான்சியல் ப்ராப்ளம்ஸு, வாழ்க்கையில வர அப் அண்ட் டவுன்ஸு, குடும்ப பிரச்சனைகளோ, இல்லை சமூகத்திலோ நம்ம நினைக்காமலே வர விஷயங்களோ அனைத்தும் நம்மளால தாண்ட முடியும். அது எதுவுமே நம்மளுக்கு ஒட்டாது. இந்த சமயத்துல ஓவர் கம் பண்ற அந்த பேலன்ஸ் ஸ்டேட், அந்த எனர்ஜி, அந்த ஞானம் கட்டாயமா நம்மளுக்கு இருக்கும்.